கொல்கத்தா அணிக்கு எதிரான ஐபிஎல் தொடரின் லீக் போட்டியில் பெங்களூரு அணி இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூத்தி எழுபத்தி ஆறு ரன்களை எடுத்தது. இந்தியாவில் கடந்த இரண்டாயிரத்தி எட்டு முதல் உள்ளூர் டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரான இந்தியன் பிரைமரி லீக் கிரிக்கெட் தொடர் நடக்கிறது. இந்த ஆண்டுக்கான தொடர் நேற்று துவங்கியது. இந்நிலையில் கொல்கத்தாவில் நடந்த மூன்றாவது லீக் போட்டியில் தினேஷ் கார்த்திக் தலைமையிலான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி விராட் கோலி தலைமையிலான ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை எதிர்கொண்டது. இதையடுத்து களமிறங்கிய பெங்களூரு அணிக்கு துவக்க வீரர் டிகாக் நாலு ரன்களை எடுத்து ஏமாற்றினார். மெக்கலம் நாற்பத்தி மூணு ரன்களை எடுத்து ஓரளவு கை கொடுத்தார். பின் இணைந்த டிவிலியர்ஸ் மற்றும் கோலி ஜோடி மின்னல் வேகத்தில் அணியின் ஸ்கோரை உயர்த்தியது. முதலில் ஜான்சன் பந்தில் தப்பி பிழைத்த டிவிலியர்ஸ் நாற்பத்தி நாலு ரன்னில் நிதிஷ் ராணா சுழலில் சிக்கினார். அடுத்த பந்தில் கோலியையும் முப்பத்தி ஒரு ரன் எடுத்திருந்த போது ராணா போல்டாக்க பெரும் திருப்பு முனையாக அமைந்தது. இதன் பின் பெங்களூரு அணியின் ரன் வேகம் அப்படியே படுத்தது. கடைசி நேரத்தில் மந்தீப் சிங் ஓரளவு கை கொடுக்க பெங்களூரு அணி இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூத்தி எழுபத்தி ஆறு ரன்களை எடுத்துள்ளது.
மேலும் சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க TAMIL CHIRAI.